எப்படிடா இருக்கு? இழுக்கிறோமா தேர இழுக்கிறவா?
கண்ணாடிலாம் போட்டு கண்ணாடி போட்டு baahubali மாதிரி இருக்காரு.
கண்ணாடி போட்டு baahubali ஆயிட்டா. பல்வாள் தேவன்டா கண்டீரா என்ன தகப்பன கண்டீரா? இல்ல சிரிக்கிற?
கட்டப்பா போர் முரசு கொட்டட்டும்.
தாயே
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா மகிழ்மதிக்கு வந்திருக்காங்க. மகிழ்மதி எங்க இருக்கு பாத்தீங்களா? ஆந்திராவில தான் கிடக்கு. சாரிங்க, அது பேர் என்னது
Hyderabad
இபிகோ முன்னூத்தி
Hyderabad Hyderabad
சொல்லுண்டா? Hyderabad ல இருக்குங்க மகிழ்மதி. அங்கதாங்க வந்திருக்கோம். இந்த ஒரு செட்டை வச்சே வந்து பாத்தீங்கன்னா ஆயிரம் கோடி டேர்ன் ஓவர் பண்றாங்கன்னா பாத்துக்கோங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ஃப்ரண்ட்ல ஒரு மூலத்தை வச்சிடுறாங்க ஒரிஜினலா. அது வந்து
அப்பயும் அப்பயும் தமன்னா கீழே தான் நிப்பீங்க நீங்க. தமன்னாக்கு நேரம் தான் நிப்பீங்க.
தமிழா வாரமா இருக்கு, வாரக்கழி மாதிரி நிக்குது,
வேண்டியதுதான் உனக்கு.
மூணு வேளை சோறு போடுறதுக்கு ட்ரெஸ், நேரத்துக்கு தூக்கம். அந்த திமிர்ல கேக்குதா பொம்பளை ஷோக்கு?
நின்னுடுச்சு. என்ன செய்யறது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரண்ட் இது. ஏய், இது என்னடா இது?
இதுதான் மொத்த அமைப்பு.
மேப்பாடா? மொத்த அமைப்பா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த baahubali செட்டப் ஃபுல் அமைப்பு எப்படி இருக்கு பாருங்க.
ஜெய் மகிழ்மதி.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மழை வேற லைட்டாக தூர ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம அதுக்குள்ள செட்டு உள்ளார போயிட்டு உள்ளார என்னென்ன இருக்கு அப்படின்றதெல்லாம் போய் பார்ப்போம்.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
இருக்கிறோம் அண்ணா. ஒரே baahubali மியூசிக் தான். இந்த யானை மேல தான்டா ஏறி உட்காந்துப்பான், இது மேல தானே ஏறி நின்னுப்பான். ஆ, என்ட்ரன்ஸ் எப்படி இருக்கு பாரு, முறையா இருக்கா?
கதாநாயகன் மாதிரி இருக்கான் மாமா. நீ தான் baahubali மாதிரி இருக்க.
என்னது? ஏய், இது அழுந்துதுடா.
அதெல்லாம் சாயக்கூடாது, அது பிளாஸ்டிக் தான். அது
ஏய், இது சாயுதுடா. இது இதுவும் செட் ஆயிட்டு இருக்கு. போ,
எல்லாமே செட்டுனா அதான்.
டோட்டல் செட்டு தான். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இதை வச்சுதாங்க ஏமாத்திட்டாங்க.
சோகாம அங்க நிக்கிறாங்க பாரு.
எங்க
இவங்க அவங்க பாருன்னா
எங்க நிக்கிறாங்க சிவகாமி?
சொல்லு தேவசேனா,
தேவசேனாவே காணும்.
தேவசேனா தேடி நிக்கிறாங்க பாரு. உனக்கு கண்ணு தெரியல, கண்ணாடி போட்டு டார்ச்சல கொடுக்குறேன்.
கண்ணாடியா கைட்டுறா. இல்ல வெயில் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு.
ஆமா, ஐயா தேவசேனாவே இங்கதான் இருக்குங்க.
ஆ
ஃப்ரெண்ட்ஸ், தேவசேனாவை பார்ப்போமா?
தேவசேனாவுக்கு வலையில படுற, இங்க படுறே சந்தோஷ சந்தோஷ. தேவசேனாவுக்கு வலையில பாரு சங்கிலி. இந்த இடத்துல தான் கட்டி போட்டு எரிச்சாங்களா? கிளைமேக்ஸ் தானே இந்த குச்சி கொளுத்தி போடுறது.
அதான் அதேதான்.
ஆ வா, முறையான செட்டா இருக்குடா அது.
தேவசேனா கூட நீ ஒரு போட்டோ எடுத்துக்கோமாமா.
தேவசேனா கூடயா? தேவசேனா கூட எடுத்துக்கிட்டா அவன் ஆல்ரெடி அவன் வேற ரெண்டு பேர் மூணு பேர் அடிச்சுக்கிட்டானோ அதுக்கு.
நடுமண்டையில் நரம்புகள் வெடிக்கின்றன. எனக்கு தேவசேனை வேண்டும்.
நீனும் ஒரு ஆளை சேர்ந்துட்டு
நம்மளையும் அடிச்சுக்க போறானுடா. எடுத்துட்டியா?
எடுத்துட்டான்.
எடுத்துட்டியா? போட்டோ வந்துச்சா?
ஆ ஆ பார்க்கலாம்.
சரி ரைட், பாப்போமா அடுத்ததா? சரி வா, நீ எடுத்துக்கலாம்.
நான் எனக்கு வேணாம் தேவசேனா.
என்ன தேவசேனா வேணான்ற?
ஆ
இது என்ன இது?
அதான் சுள்ளி சுள்ளி பொறுக்கி போடுவாங்க பாரு.
குச்சி பொறுக்கி போடுற இடமா? ஆ,
ஆ தேவசேனா ஜெயிலு. ஆ அனுஷ்கா தேவசேனா.
அனுஷ்கா, அனுஷ்கா ஜெயிலு. ஆனா இது மட்டும் இரும்புல இருக்குடா.
ஆ
இது சரியான இரும்புல இருக்கு. அங்க என்னது? அதான் அந்த கட்டை தூக்கிட்டு வந்ததா? சிவன் கிட்ட போயிட்டு வந்துருவோமா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆலமரம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஊட்டி விடு மாமா,
மகிழ்மதி இளவரசனாக கட்டளையிடுகிறேன். ஊட்டி விடு மாமா.
அந்த சீனுங்க எப்படி இருக்கு பாருங்க. செம்மையா ரெடி பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. இது ஆனா ஒரிஜினலுங்க, இது செட்டு கிடையாது. இது டெஃபினட்டா ஒரிஜினலு. சூப்பர் செட்டு இல்ல?
கரெக்டாக வருவாம்மா. அதில் ஒரு பனைமரம் இருக்கு பாருமாம்மா.
இந்த மரம் அந்த அளவுக்கு அமைஞ்சிருக்கு பாரு.
ஆ
இதுல பாருங்க, ஒரு பனைமரம் சென்டரா ஒண்ணு வளைஞ்சிருக்குங்க.
ஆ ஆண்மரம்
ஆண் மரமா இருக்கு. இதுதான் நம்ம ஆளு ஃபர்ஸ்டா? இது தேர்ல வர்ற சீனு ஃபர்ஸ்ட் தானே?
செகண்ட் வராது, இழுக்க வேண்டியதான். இப்படிதான் இழுக்கணும் தேர.
இழிய வேகமா இழிய.
ஆ போதும். நீ வரியா நீ வரியா? கேடயத்தை போட்டு நீ இழுவா.
கேடயத்த மாட்டிக்குமா?
கிடக்கு
எப்படிடா இருக்கு? இழுக்கிறப்பா தேர் இழுக்கிறவா?
கண்ணாடிலாம் போட்டு கண்ணாடி போட்டு baahubali மாதிரி இருக்காரு. அதான்
கல்லடி பட்ட baahubali ஆயிட்டா. நல்லா இருக்குதா? வருதா தேர் வருதா?
ஆ ஜோரா.
ஆ சரி பிள்ள, போமா அடுத்தது போமா.
ஆ
சரி, என்ன போறா? போர் உத்திக்கு தேவையானதா?
கையில எடுத்து பார்க்கலாம் மாட்டிருக்குடா.
எடுத்து பார்க்க வேண்டியதான்.
ஏய் எப்படி இருக்க?
அருமையா இருக்க.
முழு பாகுபலியாவே ஆயிட்டேன்டா. பேரு மண்டை என்னடா ஸ்க்ரூ போட்டு வச்சிருக்கானோ, எடுக்க முடியாது இருக்கு.
இதெல்லாம் வாங்கணும். அதெல்லாம் ஆ
இது மட்டும் தான் எடுக்கலாம் மாட்டிருக்கு. ஆய்
பெரிய சோழர் பரம்பரை. இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன். தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு.
கண்ணுலாம் கண்ணாடி அவுத்தாதான் தெரியுமா?
இதுதான் காமெடி.
பாகுபலிடா.
அங்க போ, சிம்மாசனத்துல உட்காரோம் வா baahubali.
இது யாரோட சிம்மாசனம்னு தெரியலையே.
யாருதான் இப்போதைக்கு அது நம்புது. அங்க போ.
இப்போதைக்கு அது நம்புல்தா?
ஆ
என்ன எப்படி சொல்ற? ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா baahubali அவர் நடந்து வருவாரு பாருங்க. அவர் பதவியேற்ற நாள் அந்த இடம் இருக்கு பாருங்க, செம்மையா இருக்குங்க. ஒரு சரியான ஒரு கூஸ் பம்ப்ஸ் அந்த இடம் வந்து நமக்கு ஏற்படுத்துங்க. அந்த இடத்துல தாங்க நம்ம இருக்கோம். அருமையான ஒரு படமா இருக்க போகுதுங்க அது. எல்லாம் சொல்ற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லையா? மேலே ஏரோப்ளேன் வேற போதா? வா ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா
பீரங்கி மாமா அது இது அது பேர் என்ன, பழைய காலத்துல சொல்லுவாங்க பாகுபலிக்கு கொடுத்துருப்பாங்க கல்
அதான் இதுக்கு பேர் என்ன? அவன் பேர் என்ன? கட்டப்பாவா?
கட்டப்பா sathya raj.
அவன் பேர் என்னடா? baahubali இன்னொருத்தன் பேரு, வில்லன் பேரு
அவன் பேரு
என்னது? அமரேந்திர baahubali. என்னடா பேர் என்னடான்ற, என்னடா வாய் திறக்க மாட்டா?
அவன் பேர் டக்குன்னு வரமாட்டேங்குது, தொண்டை கோயில் நினைக்குது வரமாட்டேங்குது.
என்ன எப்படி சொல்ற?
இங்க வருங்க, அவர் பேர் தெரியாத வில்ல அவர் இருக்கார்ல,
சே அவடு மானத்தை வாங்காத, அதெல்லாம் சொல்லக்கூடாது.
விட்டா கிறுக்கு நாக்கி வாங்கி போட்டுருக்கு. ஊர்ல இருக்க கடைசிற பையன் ஏன் வேலைக்கு வந்து ஏன் உசுர வாங்குறீங்கடா?
ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆளு வந்து நம்ம நாசர் வந்து நம்ம பாகுபலியை பழி வாங்கணும்னு நினைச்சிட்டு கொடுப்பாரு. ஆனா baahubali வந்து இது வச்சு ஒரு மாசான சீன் பண்ணிட்டு பாருங்க. அந்த செட்டு எப்படி இருக்கு பாருங்க. சும்மா பசங்கெல்லாம் ஜாலியா ஏறி விளாண்டுட்டு இருக்கானுங்க. இது என்ன சொல்லவே வேணாம், நம்ம baahubali ஒண்ணுல நம்ம அவர் பேர் என்னடா, பல்வாள் தேவன்.
பல்லா பல்லா பல்வாழ் தேவன்.
பல்வாள் தேவன் வந்து இதுலதான் வந்து ஜாலியா சுத்திட்டு இருந்திருப்பாரு. அவருங்க சக்கரை சிங்கம் வந்து ஒரு சிங்கம் இருக்கும். பல்வாள் தேவன் ஃபர்ஸ்ட்ல வந்து ஒண்ணு தானே இருக்கும், பார்ட் டூல தான் மூணு சிங்கம் இருக்கும், அப்படிதானே?
ம் ம் ம்
ஃபர்ஸ்ட் பார்ட் ஒண்ணுங்க, பார்ட் ஒண்ணுல இந்த சீன் தாங்க. நானும் ஏறி போய் பார்த்துட்டு வரேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஏதாவது வண்டி கிண்டி பிடிச்சி இழுக்க முடியுமா? ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டுங்க பார்ட் ஒன் எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுல தாங்க ஃபர்ஸ்ட்ல வந்து வந்து சூரசம்காரம் பண்ணாருங்க நம்ம. அவர் பேர் என்னடா அவரு? இல்ல
பல்வாழ் தேவன்.
இளவரசே,
காலக்கேயன், காலக்கேயனை வந்து வதம் செஞ்சது வந்து இதுல தாங்க.
காலக்கேயன்
அது ஃபர்ஸ்ட் ஒண்ணு. இது பார்ட் டூலாம் வந்து எங்க இருக்குன்னு தெரியல, அப்படியே சுத்திட்டு வருவோம். இருங்க, ஃபர்ஸ்ட் இதை முடிச்சிருவோம். நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க.
அப்படின்னு மாற பிடிச்சி வருவாருங்க இவரு. நாசரு சரி காமெடி தான்.
லாசர் லாசர் இப்படி மாதிரி பிடிச்சுக்க. செட் போய் கீழே வந்துருவாரு.
அவரு கையை பிடி வச்சுட்டு பிடிச்ச பாரு, அவருக்கு தாங்க முடியாது அவரால்.
ஐயோ சரியான சீனுங்க இது. இல்ல பலி கொடுக்காவிட்டால் வீரர்கள் பயப்படுவார்கள். பயப்பட விட்டவர்கள்
என் ரத்தத்தை குடுக்கிறேன் அப்படின்னு அந்த சீனு நல்லா இருக்கு.
ஒரு ரத்தத்தை கொடுத்துறா பேசாத.
ஏன் என்ன நான் ஏன் கொடுக்குறேன்?
அட கணக்கு கூட கொஞ்சோண்டு
தாயின் தாகம் தணிக்க ஒன்றுமறியாத மிருகபலி எதற்கு? கொதித்துக் கொண்டிருக்கும் என் ரத்தம் சிந்தட்டும்.
அந்த மரத்தில் கொஞ்சி விளையாடும்.
ஆஹ் அந்த மரத்துல இருந்து அவங்க எல்லாம் ஏறி வருவாங்க பாரு, அம்பு அம்பு விடுவாங்க, டக்கு டக்கு டக்குன்னு அம்பு விடுவாரு.
அதான் அது இல்லடா, இவன் இந்தாண்ட நின்னுட்டு அந்தாண்ட போயிட்டு அங்க கொஞ்சி விளையாடும் அந்த கிளிகளை பார்த்தா உமக்கு என்ன தோன்றுறது மாமா? மாமா அந்த சீனு தான்.
ஆஹ்
அந்த கிளி ஆகா இது வரைக்கும் நான் கண்டதே இல்லை, அதை எடுத்து வறுத்து எண்ணெயில் போட்டு தின்னால் ஆகா சொர்க்கம் மாமாரு.
ஆஹ் ஆமா,
இவைகளை பிடித்து உப்புக்காரம் போட்டு தட்டி அளவான தீயின் மீது மெதுவாக வறுத்தெடுத்து தின்றால் ஆஹா, சொர்க்கம்.
பார்ட் டூங்க எப்படி இருக்கு? தலைவர் இதுலதான் வருவாருங்க, பல்வாள் தேவன் வருவாரு. ஜிக்கட்டு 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 இதுலதான் நாங்க உட்காந்துருக்கோம். கொஞ்சம் ஆட்டுனா உடச்சிக்கணும்னு நினைக்கிறேன், இறங்கிடுவோம் பேசாத. அடுத்தது போய் பார்ப்போமா? என்னது சிரிக்கிற வாயத்துற?
என்ன அது பல்வாரி தேவனு
நீ ஏறலையா? பல்வாள் தேவனு ஐயோ கொண்டே மாத்திட்டு.
இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
மேடம் இந்தாங்க, என்ன யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆளு ஏரியா ஆகணும்னு சொல்லிட்டாங்க, ஏறிட்டாங்க ஒரு வழியா மேல. ஆஹ் கொட்டுட்டும் கொட்டுட்டும்
கட்டப்பா போர் முரசு கொட்டட்டும் அப்படின்னு சொல்லுவாமா.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
கொட்டும் வாங்க. திரும்ப பார்ட் த்ரீ வருமா வராதா? கொஞ்சம் கவலை கிடந்தா வாங்க. நம்ம ராஜா ஆயிடுவோமா கொஞ்ச நேரம் நம்மளும் ராஜாவா? ராஜாடா எப்படி இருக்குங்க? மகிழ்மதி அரசனுங்க நானு.
கட்டப்பா, கட்டையை கிளப்புப்பா. நல்லா இருக்கா?
ஆ ஆ வா வா போதும் போதும் வா வா.
முடிஞ்சா எடுத்துட்டியா? போகுமா? போதுமாங்க, கூட்டம் ஹெவியா இருக்குங்க, ஒன்றும் பண்ண முடியல. வாங்க அடுத்ததை போய் பார்ப்போம். சிங்கத்தூர்ல வாயில கை விடுமா?
பல்லுகள்லாம் கொட்டி போச்சு சிங்கத்துக்கு.
ஒண்ணும் இல்ல, ரவண்டா இருக்கு. அது கேரக்டர் சிங்கம்டா, அதான் பல்லு கொட்டி போச்சு.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா. மர தமிழே.
ஒண்ணுமே செய்ய முடியாது, எல்லாம் சிரிச்சு போச்சு. எம்மா நாள் தாங்க. அதுவும் செம்மையா இருக்குல்ல, எவ்வளவு தத்ரூபமா செட் பண்ணியிருக்காங்க பாருங்க. இத்தனைக்கும் எல்லாமே ஷீட்டுங்க, ஷீட்டை போட்டு மூடி இருக்காங்க. பா, வேற லெவல்ல பண்ணி வச்சிருக்கானுப்பா. பல்வாள் தேவன்டா, கண்டீரா என்ன தகப்பனை கண்டீரா? இல்ல சிரிக்கிற? அங்க பாருங்கள் தாத்தா, தகப்பனாரை காணுங்கள்.
சரி காவடிதான் வா.
நான் ஆட்டணும்னா முறிச்சுக்க மாட்டிருக்கு. சரியான செட்டா இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம நூறு அடி சிலை சும்மா பிரம்மாண்டமா காமிச்சிருப்பான் பாருங்க.
அல்வாழ் தேவன்.
வல்வாள் தேவன். பா பா, உண்மையிலே இது ஆக்சுவலா ஒரு ஒரு ஐம்பது அறுபது அடி இருக்குமாப்பா? இல்ல உண்மையிலே நூறு அடி இருக்குமா இது? ஆ,
ஏ என்ன ஐம்பது அடி இருக்குன்னு நினைக்கிறேன். ஐம்பது அடியா
என்ன சொல்ற? வா போய் பார்ப்போம்.
இருக்கும் போல இருக்கு, நூறு அடியா இருக்கும் போல இருக்கு அது.
எப்படி உள்ள போறது? என்னடா இது ஹோட்டல் எல்லாம் வச்சிருக்கானோ?
ஆ
ஏ இருக்கு போடுறா ஆவண உடைகள்லாம்.
ஏய் காசு போல இருக்கு மாமா அதுக்கு இல்லையா?
இல்ல இல்ல, எதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அவர் பேர் என்னடா, baahubali அணிஞ்சிருந்த உடைகள்லாம் இதாங்க.
baahubali
அந்த கத்தி உடைகள்லாம் எவ்வளவு அழகா சூப்பரா எடுத்து வச்சிருக்காங்க பாருங்க. ஆனா அதுலயே பாதி உடஞ்சிருக்கு, கேடையெல்லாம் உடஞ்சிருக்கு.
எல்லாமே செட்டு தான் மாமா அது.
செம்மையா இருக்குல்ல. பிபின்னா என்னடா அது?
என்னன்னு தெரியலையே.
ஹேஷ்டேக் பிபி சேலஞ்சு. என்ன சேலஞ்சுன்னே ஒன்றும் தெரியல. இதுல போய் உட்காருமா?
உட்கார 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 போ.
நீ உட்காருறியா? இது என்னன்னே தெரியாம நான் ஏன் உட்கார்றேன்?
உட்காட்டு எப்படி நான் உட்காரோம்.
சரி போய் உட்காரு போ. என்னடா பொசுக்குன்னு உட்காந்துட்ட, எதுக்கு உட்கார்ற?
ராஜா தோரணையா இருக்கா இல்லையா?
ராஜா இருக்க வேண்டியதா ராஜாவா? ஆ நூறு அடி சிலை, அடி என் சிலை. என்ன மேக்சிமம் ஒரு ரெண்டுமே ஐம்பது ஐம்பது அடி இருக்கும்டா, நூறு இருக்கும் மொத்தமா. ஷெட்டு முறையா இருக்குல்ல? ஆ அம்பு படுக்கையா இது வந்து அவங்க கொடுத்து ஏமாத்துறதானடா.
ம்
இது அவரு எடுத்து பாரா. ஏடா என்னது ஆளே தெரியாம போயிட்ட? இல்ல ரொம்ப ஓவரா இருக்கு, ஆட்டவரமா இருக்கு.
ரொம்ப ஆடம்பரமா இருக்கு எனக்கு. டப்பா போர் ஓட்டு விட்டுட்டு
புறப்படுவோம். வீரர்களே, நேரம் நெருங்கி விட்டது. இன்னும் சில வினாடிகள் தான். வில்லிலிருந்து புறப்படும் அம்பு போல் இருக்க வேண்டும்.
பல்வாரி தவணா மாட்டம் பண்ணாங்க.
பல்வாரி தவனாயிட்டா ஆக வேண்டியதா.
ஆ
ரெண்டு செட்டு போட்டிருக்காங்கல்ல, இந்த ரெண்டே அப்படியே டபுள் ட்ரிபிள் ஆக்கிட்டாங்கடா. ஏய் நான் நின்னு பாக்குறேன்டா அந்த மாதிரி.
ரொம்ப இதா அப்படி இருக்கு இது சாடா.
கொஞ்சம் அல்பாசதான் வா. இல்ல பாகுபலி ஆகணும், பல்வாள் தேவன் ஆகணும். இந்த வந்தா பல்வாள் தேவன்டா.
மகேந்திர வல்வாரி தேவடா.
ஆஹ் அக்காளி
என்னடா எப்பறம் அப்படிங்கிறது?
ஆஹ் இப்படிதான்டா. ஏய்
என்ன என்ன அவன் லெப்ட்ல எல்லாம் வச்சுட்டு இருக்க?
சும்மாதான் சுத்தி பாப்போம்டா. எப்படி
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு. பொண்ணு நீ ஆட்டமா ஆடுவியா நீ?
இருக்கு ஜாலியா சுத்தி பாக்குறோம்.
கொலா சிரிக்குது வேற.
அவன் ஒண்ணும் பண்ண முடியாது, அதுக்கு என்ன செய்ய முடியும்? ஏதோ ஒரு நாலு சுத்து சுத்தி பார்க்க வேண்டியதா, வெட்டுறா குத்துறாங்க வேண்டியதா. இல்ல இது எப்படி இருக்கு?
அருமையா இருக்கு.
அருமையா இருக்கா? சரி ரைட்டு வச்சிருவோம். இதுக்கு மேல போனா மானம் போகுது. எல்லாம் நம்மளை பார்த்து சிரிப்பா சிரிக்கிறோம். அப்பா ஏய் இதுக்குள்ள செத்த நேரம் இருக்கிறதே அவியுதுரா இது. ஐயோ வேணாண்டா இது. ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்மளெல்லாம் இவ்வளவு தூரம் வர முடியுமா அப்படின்னு நினைக்கவே வேணாம். நீங்க யாரையும் கான்டாக்ட் பண்ண வேணாம். நம்ம Sai vijaya tourism அவங்கள மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்க. லோ ப்ரைஸ்ல கூட்டு வந்து செம்மையா சுத்தி காமிச்சு செம்மையா கைட் பண்ணி இட்டு போயிட்டு இருக்காங்க. அவங்களோட கான்டாக்ட் நம்பர் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுத்துருக்கேன். நம்ம மேல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்க்ரீன்லயும் போட்டிருப்போம். கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்களும் வந்து செம்மையா என்ஜாய் பண்ணுங்க. லோ ப்ரைஸ்ல முறையா செஞ்சுட்டு இருக்காங்கங்க. வித்தியாச வித்தியாசமான வீடியோ எடுக்கிறாங்களோடா, ஸ்டில் எடுக்கிறாங்களோடா. ஆனா நம்மள பாரு ரெண்டு மேல எடுத்துட்டு இருக்கோம்.
நம்ம சும்மா போட்டாலே கோமாளின்னு சிரிக்குது எல்லாம்.
என்ன செய்வ? ஒன்றும் செய்ய முடியாது. ஃப்ரெண்ட்ஸ் எக்ஸைட் வழி இதுல என்னென்ன வச்சிருக்காங்க பாருங்க. வெறும் புத்தர் சிலை. ஆ மனசுக்கு பிடிச்சிருந்தா எதை வேணாலும் வாங்கிக்கலாம். ஜோரா இருக்கு.
காசு போன வேணுமா?
காசு பணம் வேணும்.
எம்மா காசு பணம் வேணும். நரம் பொம்மைன்னு நினைச்சு நான் இந்த அக்கா முடிவு பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டான்.
ஐயா
நான் சரி சும்மா இதை அப்படி தடையை பார்த்துட்டு வரலான்ட்டு பார்த்தா திடீர்னு இந்த மாதிரி ஆயிடுச்சு.
அப்படியே உதவாங்க விட்டுறக்கூடாது, உதவாங்க விட்டுறக்கூடாது.
ஒரு பேச்சுல ஆஃப் செகண்ட்ல உஷாராயிட்டா. ஐயோ இல்லடா இது ஆளுடா அப்படின்னு பார்த்தேன். ஐயோ சக்கியமா தான் வாங்கியிருப்பா, மானம் போயிருக்கும். ஐயோ பஸ் வந்துருச்சுடா, ஏறுறோமா பஸ்ல? ஃப்ரெண்ட்ஸ் இந்த பஸ்ல தான் நம்ம அடுத்த ட்ரிப்பு போறோம். அடுத்த ஸ்பாட்டுக்கு போறோம், ட்ரிப்பு போல.
ட்ரிப்புக்கு போறாரு அவரு.
என்னது
அடுத்த ட்ரிப்புக்கு நீங்க போக வேண்டியதாங்க.
போக வேண்டியதானே? ஸ்பாட்டுக்கு போறோம், அடுத்த ஸ்பாட்டுக்கு போயிட்டு இருக்கோம். ஏற வேண்டியதானா?
Hyderabad uh, has uh, not only the heritage but also a lot of modern upgrading things they have put up according to technological advancement. Right now we are in Ramoji Film City. I must say this is one of the best places you see in India. This is the world's biggest film city, and the way it has been developed, uh, we as a school, uh, is not only that the children are going through this educational excursion, but you can always see that this is an, is an iconic spot for any Indian. Uh, as an Indian, it's a proud feeling for us and for the group that you are coming through, Mister Mohan Raj and the entire team. They have been extremely hospitable. They have provided all the things in appropriate manner and on time. And we, this is not the first time, the second trip we are going through them. And in future also we are planning to have many more trips with them. Thank you.
Thank you sir, thank you sir.
Thank you.
Sir ஆப்கா state sir?
Uh, I am, uh, our school is from Maharashtra, Ma Kolhapur, Maharashtra, yes.
Maharashtra, Kolhapur.
It's near to uh, uh, Pune, in between Pune and Belgaum, and very famous for Mahalakshmi temple.
Okay oh oh
And uh, all our staff, our children are from Kolhapur only.
okay sir, thank you, thank you sir. Friends வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ வந்து ஸ்டாஃப்ஸை வந்து கேட்டோம். இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா யாரை கேட்க போறோம்னா ஸ்டூடெண்ட்ஸ், வந்த ஸ்டூடெண்ட்ஸோட ரெஸ்பான்சிபிள் எப்படி இருக்கு, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் உங்களோட feedback.
Uh, it was an awesome trip to Ramoji Film City. I really liked it, and it was a new experience for ev- uh, every student in our school to get an opportunity to visit in Ramoji Film City.
Okay okay sir,
This was absolutely a fascinating trip for us. We enjoyed a lot in this, and uh, uh, I'm sure that it will be a, uh, it will be memorable uh, throughout our life.
thank you, thank you.